இன்றைய தினம் மத்தியாஷ்டமி, அதன் சிறப்பை பற்றி கூறவும்.
இன்றைய தினம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மத்தியாஷ்டமி மகா புண்ணிய காலம். அதாவது இந்த பிதிருபக்ஷம் மகாலய பட்சத்துல இது பெரிய புண்ணிய காலம் இந்த மத்தியாஷ்டமி அப்படிங்கிறது. இப்படி மகாபரணி ஒரு பெரிய புண்ணிய காலம் அப்படின்னு கூறப்படுறதோ அந்த மாதிரி இந்த மத்தியாஷ்டமி நடுப்புற வரக்கூடிய ஒரு திதி இது. இந்த மத்தியாஷ்டமிங்கிறது மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். பிதற்களை சந்தோஷப்படுத்தி இன்றைய தினம் பிதிருஸ்ராத்தங்கள் மகாலய ஸ்ராத்தம் பண்றதுனால பிதற்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி சந்ததி அவிச்சின்னமாக மக்கள் பேரு ஏற்படுறதுக்கு ஒரு அனுகிரகத்தை செய்யும் இந்த மத்தியாஷ்டமி புண்ணிய காலம். வியாதிகள்லாம் போகும். இதை நாம் உபயோகப்படுத்திக்கணும். இந்த சக்கரன் மகாலயம் பண்றவா இந்த மத்தியாஷ்டமியை சூஸ் பண்ணணும். நிறைய தானங்கள் பண்ணணும். இன்றைய தினம் எல்லாருக்கும் நிறைய தானம் பண்ணணும். பிதற்களுக்கு ஸ்ராத்தம் பண்ணி வரவாளுக்கு தானம் பண்ணணும், மற்றும் ஏழைகளுக்கு தானம் பண்ணணும், மற்றும் நிறைய த்விஜோத்தமர்கள், வேத விற்பன்னர்கள், பாகவதர்கள், உபன்யாசம் செய்பவர்கள், தர்மசாஸ்திரங்களை சொல்பவர்கள், இந்த மாதிரி கோவில் பூஜாரிகள், குருக்கள், இன்னும் ஏழைகள், இந்த மாதிரி எல்லாருக்கும் இயன்ற அளவுக்கு தானம் பண்ணணும். இந்த மத்தியாஷ்டமி அன்னைக்கு அன்னதானம் பண்ணணும், நீர்மோர் பானகங்கள் தானம் பண்ணணும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு தானங்கள் எந்த சூழ்நிலையில எப்படி பண்ண முடியுமோ அதை பண்ணிடணும். இந்த மத்தியாஷ்டமியை உபயோகப்படுத்திக்கணும். ரொம்ப பெரிய புண்ணிய காலம் இது. இன்னும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைய தினம் ரொம்ப விசேஷம், விடுமுறை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பானு சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய புண்ணிய காலமாக அமைஞ்சிருக்கு. ரெண்டு புண்ணிய காலம் சேர்ந்து ஒரே நாள்ல அமைஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் நமக்கு. இதை உபயோகப்படுத்திக்கணும். யாராவது இதை மிஸ் பண்ணுவாளா? பிதிருபக்ஷம் மகாலய பட்சம்ங்கிறதே ஒரு பெரிய புண்ணிய காலம். அதுக்குள்ள மத்தியாஷ்டமி உத்தமோத்தமம். அதுக்குள்ள இந்த பானு சப்தமி. பானு சப்தமிக்கு என்ன அவ்வளவு விசேஷம் அப்படின்னா, ஒரு சூரிய கிரகணம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய புண்ணிய காலம். இந்த சூரிய கிரகணத்துல நம்மளால பல விஷயங்கள் பண்ண முடியாது. அது பெரிய புண்ணிய காலம் இருந்தாலும் புண்ணிய காலத்தை உபயோகப்படுத்திண்டு நிறைய புண்ணியம் சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவாளாலையும் நிறைய புண்ணியங்கள் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா சூரிய கிரகணத்தினுடைய அளவு, அந்த சமயம் இருக்கே, புண்ணிய காலத்தினுடைய சமயம் மிக குறுகிய காலமாக இருக்கும். அநேகமாக 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் இந்த அளவுதான் இருக்கும் இந்த கிரகண புண்ணிய காலங்கள், அல்லது 3 மணி நேரம், அது மேல இருக்காது. ரொம்ப மேக்சிமம் அவ்வளவுதான் இருக்கும். அப்படி இருக்கிறச்ச அந்த குறிப்பிட்ட சமயத்துக்குள்ள இவன் குளிக்கணும், தர்ப்பணங்கள் பண்ணணும், தானங்கள் பண்ணலாம். ஆனா யாரும் வாங்கிக்கிறதுக்கு கிடைக்க மாட்டா. அந்த சமயத்துல தானம் கொடுக்கறேன்னா எல்லாரும் வாங்கிட்டுருவாளா? ரொம்ப பயப்படுவா கிரகண சமயத்துல தானம் வாங்கிக்கிறதுக்கு.
இப்படி எல்லாம் இருக்கு. ஆனா இந்த பானு சப்தமி இருக்கே இன்றைய தினம், இது எப்பேற்பட்ட தினம் அப்படின்னா, அமாவாஸ்யாது சோமேன சப்தமி பானுனா சக சதுர்த்தி பூமிபுத்திரேண புதவாரேண சாஷ்டமி சதஸ்ரஸ்திதயஸ்த்வேதாக சூரிய கிரகண சந்நிபாக அப்படின்னு தர்மசாஸ்திரம். அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை சப்தமி திதி இது ரெண்டும் ஒன்று சேர்ந்தால் அது சூரிய கிரகணத்துக்கு சமானமான புண்ணிய காலம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இப்ப இன்றைய தினம் முழுவதும் சூரிய கிரகணத்துக்கு துல்லியமான புண்ணிய காலம் பானு சப்தமி. அதுலேயே மத்தியாஷ்டமி சேர்றது, பித்ருபக்ஷம், மத்தியாஷ்டமி, பானு சப்தமி, இந்த மூணும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மகா புண்ணிய காலம் இன்றைய தினம், இந்த 14ஆம் தேதி செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. அதனால அனைவரும், அனைத்து மனிதர்களும், பெண்மணிகளும் புருஷர்களும் அனைவரும் இந்த புண்ணிய காலத்தை உபயோகப்படுத்திண்டு நிறைய தானங்கள் பண்ணணும், புண்ணிய நதிகள்ல ஸ்நானம் பண்ணணும், பகவன் நாமாக்களை சொல்லணும், பிதற்களை ஆராதிக்கிறதுக்கு தகுதியுடையவர்கள் பிதற்களுக்கு பூஜை பண்ணணும், தர்ப்பணங்கள் பண்ணணும், ஸ்ராத்தங்கள் பண்ணணும், மந்திர ஜபங்கள் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாருக்கும் நிறைய தானங்கள் செய்து நமது பாபத்தை போக்கெடுத்து கொண்டு, பாபத்தை போக்கிக்கிறதுக்கு இந்த தானத்தை மாதிரி ஒரு உபாயம் கிடையாது. ரொம்ப சுலபமான உபாயம். நம்ம சிரமப்பட்டு சேர்த்ததான திரவியம், பணம் போன்ற திரவியங்களை ஒரு பகவத் பிரீத்தியர்த்தமாக நாம் தானம் அளிக்கிறச்ச அதனால மகா புண்ணியங்கள் ஏற்படுறது, பாபங்கள் போறதுன்னு சாஸ்திரம் சொல்றது. அதனால இந்த புண்ணிய காலத்தை உபயோகப்படுத்திண்டு எல்லாரும் பகவத் கிருபையையும் பிதற்களினுடைய பிரசாதத்தையும் அடைய வேண்டும். ராமராம்.